ழகரம் TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திருவையாறு என்ற ஒரு சட்டமன்ற தொகுதியில் என்ன நடக்கும்? பாஜகவை சேர்ந்த பூண்டி வெங்கடேசன் அவர்களுக்கு சீட்டு கிடைக்குமா? ஏன்னா அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சீட்டு கிடைச்சி தோல்வியடைந்த நிலை இருக்கும். அதிமுகவை சேர்ந்தவர்கள் முழு ஒத்துழைப்பை கொடுக்கவில்லை. வைத்திலிங்கம் வந்து சொல்லியும் முழு ஒத்துழைப்பை கொடுக்கல. அப்படிங்கும்போது பூண்டி வெங்கடேசன் தோல்வியடைந்ததற்கான காரணம் அதிமுகவை சேர்ந்தவர்கள். அந்த அதிமுகவை சார்ந்தவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பூண்டி வெங்கடேசனுக்கு மீண்டும் வாய்ப்பு கிடைத்தால் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்க போகிறார்கள்? அதுபோல திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த வேட் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் சந்திரசேகரனா, துரை சந்திரசேகர் பேரே வரல. ஏன்னா ஞாபகத்துக்கு மக்கள் பணியை செஞ்சாதானே பேர் வரும். துரை சந்திரசேகர்னு சொல்றாங்க, அவர் தான் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த அளவுக்கு மக்கள் பணி செய்யலை. செங்கிப்பட்டியில் ஒரு பெரிய கூடாரம் போட்டிருக்காங்க, ஒரு மேற்கூரை மாதிரி போட்டிருக்காங்க. அதுலேயும் அரசாங்கத்திற்கு பொருளாதார இழப்பு ஏற்படுத்தக்கூடிய வகையில் சில தவறுகள் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஊழல் முறைகேடு அப்படிங்கிறத தாண்டி அரசாங்கத்திற்கு பொருளாதார இழப்பு ஏற்படுத்துவது தான் தவறு. பூதலூர் சட்டமன்ற தொகுதியில், பூதலூர் ஊராட்சி ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய ஒன்றிய சேர்மன், துணை சேர்மன் இந்த லெவல்லலாம் இருக்கும்போது அரசாங்க அதிகாரிகளை நிர்பந்தம் செய்து அரசாங்கத்திற்கு மிகப்பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடுகள், மிகப்பெரிய தவறுகள்லாம் நடந்திருக்கு. அதை நம்ம செய்தியாக போட்டோம்னா, தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் மனு போட்டோம்னா ஆள் விட்டு மிரட்டுறது, உருட்டுறது, அந்த மாதிரியான மோசமான வேலைகள் எல்லாம் செய்ததினால் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பூதலூர் பகுதியில், பூதலூர் பூதலூர் ஊராட்சி ஒன்றியத்தில் இன்னும் கெட்ட பேர் இருக்கு. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக தோல்வியடைவதற்கான வாய்ப்புகள் தான் இருக்கு அப்படிங்கிறாங்க. சரிங்க, அதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்சா என்னங்க ஆகும்? இப்ப தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி வேணுமா வேண்டாமாங்கிறது தான். இங்க எடப்பாடி பழனிசாமியா மோடியா அப்படின்லாம் பார்க்க மாட்டாங்க. அம்மையார் சசிகலா ஏன் கட்சிக்குள்ள வரல, ஓ பன்னீர்செல்வம் ஏன் கட்சிக்குள்ள வரலன்னா அது அவங்களுடைய தலையெழுத்து, அது அவங்களுடைய திறமை. கையை எடுத்து காசு செலவு பண்ணி உள்ள வரணும். நம்மளும் அவங்களுக்கு ஆதரவாக தான் செய்தி போட்டோம், சில நிலைப்பாடுகள்லாம் வச்சோம். கையை எடுத்து காசு செலவு பண்ணணும்ல. கஞ்சத்தனமா கருமையா இருந்தா நீங்க அரசியல் எப்படி உங்களை நம்பி வந்த முக்குலத்தோர் சமுதாயம் சரி, பிற சமுதாய மக்களும் சரி, உங்களை எப்படி நம்பி வருவாங்க? அதனால அதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் துரை சந்திரசேகர் வேணுமா அல்லது பூண்டி வெங்கடேசன் வேணுமா அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு. ரத்தனசாமிக்கு சீட்டு கிடைக்குமா அப்படின்னா அது நில போக போக தான் தெரியும். ரத்தனசாமிக்கு சீட்டு கிடைச்சா வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறு இருக்கா? நிச்சயமா வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. பூண்டி வெங்கடேசனுக்கு சீட்டு கிடைச்சா வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறு இருக்கா? அவர் இன்னும் கூடுதலான மக்கள் பணி செய்யணும். அதிமுகவை சேர்ந்தவர்கள் ஒத்து முழு ஒத்துழைப்பு கொடுக்கணும். அந்த ஒத்துழைப்பு கொடுத்தால் பூண்டி வெங்கடேசன் வெற்றி பெறலாம், இல்லைன்னா வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறு இல்லை. இப்போ நம்ம செங்கிப்பட்டிலேருந்து திருக்காட்டுப்பள்ளி வரலையும் சாலையெல்லாம் ஓரளவு நல்லா தாங்க இருக்கு. நெடுஞ்சாலைத்துறை சாலைகள் நல்லா போட்டிருக்காங்க, மாற்றுக்கிறதுல.
ஆனால் திருக்காட்டுப்பள்ளி பேரூராட்சின்னு ஒன்று இருக்குல்ல, அந்த பேரூராட்சி தலைவர் பாவம் நல்லவர். நல்லவராக இருந்தாவே பாவம்னு தானே சொல்லுவாங்க, யதார்த்தமானவராக இருந்தால் பாவம்னு தானே சொல்லுவாங்க. ஆனால் அவர் நல்லவர், ரொம்ப அடாவடியை செய்யாதவர், நல்ல மனுஷன்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த பேரூராட்சி ஒரு நகராட்சி அளவுக்கு வளர்ந்துருக்கணும். ஊராட்சியை தாண்டி பேரூராட்சியாக எத்தனை வருஷம் தாங்க இருக்கும்? இருபது வருஷமாவா பேரூராட்சியாகவே இருக்கும்? பத்து வருஷமா ஆயிடுச்சுனாவே அடுத்து நகராட்சியாக கொண்டு வந்துடணும். ஊராட்சியாக இருந்தாவே குறைந்தபட்ச வரிகள் இருக்கும். பேரூராட்சின்னு வந்துச்சுன்னா அதிகபட்ச வரி இருக்கும். தண்ணி வரியிலேருந்து நில வரியிலேருந்து எல்லாமே வந்து அதிகமாக இருக்கும். அப்படிங்கும்போது அதே வரி தான் மாநகராட்சிக்கும் வரப்போகுது, நகராட்சிக்கும் வரப்போகுது. இப்போ நகராட்சிக்கு ஒரு வரி, மாநகராட்சிக்கு ஒரு வரின்னு கிடையாது. ஊராட்சிக்கும் பேரூராட்சிக்கும் வரி வித்தியாசங்கள் மாறுமே ஒழிய நகராட்சிக்கும் மாநகராட்சிக்கும் வரி வித்தியாசங்கள் மாறாது. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு முக்கிய உணவகம் ஒன்று இருக்குது, ஒரு கேரளாக்காரர் நடத்துவார். அவருக்கு இன்னும் எம்ஜிஎம்ஐ என்னமோ ஒரு இன்ஷியல் போட்டு சொல்லுவாங்க, அதிமுக சேர்ந்தவர். அந்த உணவகத்தை எடுக்கணும்னு சொல்லி நம்ம தான் தொடர்ந்து செய்தி போட்டோம். அது கிட்டத்தட்ட எடுத்துட்டாங்க, அது வேற விஷயம். ஆனால் அந்த திருவையாறு சட்டமன்ற தொகுதியை பொறுத்த மட்டும் துரை சந்திரசேகர் அவர்கள் அந்த பேரூராட்சியை இன்னும் கூடுதலாக கவனம் செலுத்தி நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்திருக்கணும். கொண்டு வரல. ஒருங்கிணைந்த ஒரு பேருந்து நிலையம் அமைத்திருக்கணும், அதுவும் செய்யலை. அப்படிங்கிற பொழுது அந்த திருக்காட்டுப்பள்ளி மக்கள் மிகுந்த வருத்தத்தில் திமுக திமுகவுக்கு நம்ம ஓட்டு போடக்கூடாதுங்கிற ஒரு நிலைமைக்கு போயிட்டாங்க. காரணம் என்னன்னா, அந்த திருக்காட்டுப்பள்ளி பேரூராட்சிக்குள்ள ஒரு நான்கு சக்கர வாகனத்தில் வந்துட்டு போய் வர்றதுங்கிறது பெரிய சிரமம். ஒரு இருபது நிமிஷம் ஆயிரும். நீங்கள் பூண்டி மாதா கோயிலேருந்து இந்த பக்கம் வந்து நீங்கள் திருக்கா பூதலூருக்கு போனாலும் சரி, இந்த பக்கம் நீங்கள் செங்கிப்பட்டிலேருந்து வந்து நீங்கள் திருக்காட்டுப்பள்ளி பூந்து அந்த பக்கம் நீங்கள் போகணுன்னாலும் சரி, நீங்கள் எப்படி போகணுன்னாலும் அந்த பகுதியில் சாலைகள் மிகவும் குண்டும் குழியுமாங்கிறத புழுதி பறக்குதுங்க பெரிய அளவுக்கு. இப்போ துரை சந்திரசேகர் என்ன பண்ணுறாரு அப்படிங்கிறது தான் தெரியல. ஆனால் திருக்காட்டுப்பள்ளியில் காலையிலேருந்து சரக்கு ஓடுங்க. சமயபுரத்தில் எப்படி சமயபுரம் நாலு ரோட்டில் காலையில் நாலு மணிலேருந்து சரக்கு ஓடுதோ, அதே போல் நவீன வசதிகளுடன் கூடிய ஒரு பாலத்துக்கிட்ட பூண்டி வெங்கடேசன் வீட்டுக்கு போகிற இடத்துக்கு பக்கத்தில் தான் அந்த ஒயின் ஷாப் ஒன்று இருக்குது. பூண்டி வெங்கடேசன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிற்கணும் ஜெயிக்கணும்னு ஆசைப்பட்டா திருவையாறு சட்டமன்ற தொகுதிக்குள்ளே நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகள், அரசாங்கத்திற்கு பொருளாதார இழப்பு, க இருபத்தி நாலு மணி நேரம் சரக்கு ஓடுறது, இதெல்லாம் தடுக்கிறதுக்கு என்னைக்காவது பூண்டி வெங்கடேசன் எதுக்காக வேலை பார்த்துருக்காரா? கேட்டால் நாங்கள் ஆண்ட பரம்பரை, நாங்கள் கல்லறு மறவர் ஆக முடியாது, நீங்கள் ஜாதியை வேணா சொல்லிக்கலாம், ஜாதி சாதி எங்கு சோறு போடாது, சாதி ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி பண்ணாது. அப்படி பார்த்தீங்கன்னா அம்மையார் சசிகலா அவர்களுக்கு ஒட்டுமொத்த தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்களும் அம்மையார் சசிகலா அவர்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளராக வர வேண்டும் என்று குரல் கொடுத்திருக்க வேண்டும். அப்படி குரல் கொடுக்கல. ஓ பன்னீர்செல்வம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளராக வந்திருக்க வேண்டும் என்று மறவர், கள்ளர், அகமுடையர், வெள்ளாளர், பிள்ளைமார் எல்லாரும் சேர்ந்து குரல் கொடுத்திருக்கணும். ஏன் குரல் கொடுக்கல? அப்ப இந்த சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கு ஓ பன்னீர்செல்வமும் அம்மையார் சசிகலா அவர்களும் எதுவும் செய்யவில்லை. இப்ப ராமசாமிங்கிறவன்ட்ட பணம் கொடுத்து கீழே உள்ளவன்ட்ட கொடுனாலும் அவன் கொடுக்கறத இவனே அமைக்கிறது. அம்மையார் சசிகலாட்ட போட்டோ எடுக்க கூட்டு போறேன்னு சொல்லி ஒவ்வொருத்தன்ட்டையும் ஐயாயிரம் பத்தாயிரம் பணம் வாங்கி அதில் சில பேர் லட்சாதிபதி ஆனவனும் உண்டு. அம்மையார் சசிகலாட்ட இருக்கக்கூடிய கார்த்திக்ங்கிற ஒரு ஆள் இருக்காரு. அவரு எத்தனை கோடிக்கு அதிபதி ஆகிட்டார் தெரியுமா? டிடிவி தினகரன்ட்ட ஜனார்த்தனன் என்ற ஒரு அயோக்கியன் கிட்டத்தட்ட ஆயிரம் கோடிக்கு அதிபதி ஆயிட்டான். அந்த அமமுகங்கிற கட்சியை கிட்டத்தட்ட அழிவு நிலைக்கு கொண்டு போடுது. இன்னைக்கு ஓரளவு அமமுக தேறி வருதுங்கிறது வேற விஷயம். ஆனால் இப்படி அந்த சாதி ஒருபோதும் சோறு போடாது. நான் அதுக்கு தான் சொல்ல வந்தேன், ஒரு உதாரணமாக சொல்லித்தானே வந்தேன். சாதி ஒருபோதும் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவாது. ஆனால் சிறுபான்மை மக்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியா இருப்பாங்க. முஸ்லீம், கிறிஸ்தவ மக்கள், நாடார் மக்கள்லாம் ஒற்றுமையா இருக்காங்க. அவங்க சிறுபான்மையா இருக்க இருக்கிறவங்க பெரும்பான்மையா வரணும்னு ஆசைப்படுறாங்க. ஆனால் பெரும்பான்மையா இருக்கிறவங்க நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளான்னு ஒருத்தருக்கு ஒருத்தன் அடிச்சு ம மண்டையை உடச்சிக்கிட்டு சொத்து சுகம் இதுக்காக வேண்டிய சொந்தக்காரன் பந்தக்காரனுக்குள்ள அடிச்சுக்கிட்டு அவன் எப்போதுமே இந்த முக்குளத்துறைனா அழிஞ்சு போயிடும். அரசியலில் தேரவே தேராது. ஒற்றுமையா இருக்கணுங்கிறதா சொல்றான். அப்ப நாடாருக்குன்னு டிஎம் தமிழ்நாடு மெர்கண்டல் பேங்குன்னு சொல்லி என்னமோ ஒரு பேங்க் இருக்கு. அப்ப கள்ளருக்குன்னு ஒரு பேங்க் வச்சுக்கணுமே, கொடுத்து உதவி பண்ணுங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி பண்ணுங்க. முக்குலத்தோர் சமுதாயத்திற்கு அம்மையார் சசிகலா எதுவுமே செய்யலை, ஓ பன்னீர்செல்வம் செய்யலை. அப்ப அரசியலில் நீங்க அனாதை. அப்படித்தான் பூண்டி வெங்கடேசன் வந்து பூதலூர் பகுதியில், திருக்காட்டுப்பள்ளி பகுதியில் சட்டவிரோத செயல்கள், மணல் கொள்ளை, டாஸ்மாக்கு, காலையில் நாலு மணிலேருந்து சரக்கு ஓடுறது, இதெல்லாம் தடுக்கணும். ரோட்டு ஓரமாகவே அந்த பாலத்துக்கிட்ட பூண்டி வெங்கடேசன் வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடியே இருக்குது. ரோட்லேருந்து இரநூத்தம்பது அடிக்கு தாண்டி தான் ஒயின் ஷாப் இருக்கணும்னு இருக்குது. அப்போ அதையெல்லாம் தடுக்கிறதுக்கு பூண்டி வெங்கடேசன் எதுக்கு நீங்கள் வேலை செய்யலை? அப்போ எப்படி நீங்கள் சட்டமன்ற தேர்தலில் போட்டிடணுங்கிற எண்ணம் உங்களுக்கு எப்படி வரும்? எப்படி உங்களுக்கு சீட்டு கிடைக்கும்? சீட்டு கிடைச்சாலும் பொதுஜன மக்களை உங்களுக்கு எப்படி ஓட்டு போடுவாங்க? அதையெல்லாம் சிந்தித்து பார்த்து பொது நல பணிகளை பூண்டி வெங்கடேசன் செய்ய வேண்டும். அப்படி இல்லைன்னா அரசியலில் அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடணும்னு நினைக்காதீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயே உங்களுக்கு பத்து கோடி அமித்ஷா மூலியமா நட்டா மூலியமா பணம் வந்துச்சு. அதில் மூணு கோடி செலவு பண்ணிட்டு மீதியை நீங்கள் வந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல் இருக்குது. ஆனால் இன்னொரு சில பேர்கிட்ட கேட்கும்போது அப்படிலாம் கிடையாதுங்க. பூண்டி வெங்கடேசன் ஜெயிக்கணுங்கிற ஒரு வீடியோட அத்தனை பணத்தையும் செலவு பண்ணாரு, ஆனால் அரசியலில் இழந்துட்டாரு அப்படின்னு இரண்டு விதமான கருத்து சொல்றாங்க. ஏன்னா ரெண்டு வித கருத்துக்களையும் நம்ம சொல்லணும். இல்லைன்னா வந்து பூண்டி வெங்கடேசனுக்கு ஆகாதவங்க என்கிட்ட சொல்லி செய்தி போட சொன்னது மாதிரி ஆகிக்கிறோம். அப்படி கிடையாது. என்ன பூண்டி வெங்கடேசன் அவர்கள் எனக்கு நெருங்கின பழக்கம் தான், அதை வச்சு தான் சொல்றேன். அவர் வந்து அரசியல் இன்னும் வளரணும்னா அதிமுக திமுக நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகள், வேளாண்மை துறையில பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடு நடக்குது, வருவாய்த்துறையில நடக்குது. அப்ப அதெல்லாம் வந்து தட்டி கேட்கணும். பேரூராட்சியில என்னென்ன தவறு நடக்குது, ஒருங்கிணைந்த பேருந்து நிலையம் திருக்காட்டுப்பள்ளி பேரூராட்சிக்கு வேணும் அப்படிங்கிறதெல்லாம் மையப்படுத்தி அவர் போனார்னா அவருக்கு வந்து சீட்டு கிடைக்கலாம், வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறு இருக்குன்னு நம்ம சொல்லலாம். அப்படியெல்லாம் எதுவுமே செய்யாம இருக்கும்போது தான் உண்டு தான் தொழில் உண்டு அப்படின்னு இருந்தாருன்னா எப்படி அரசியல் அவரெல்லாம் ஜெயிக்க முடியும்? அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் துரை சந்திரசேகர் அவர்களுக்கு ரொம்ப மைனஸா இருக்கு. திமுக யாருக்கு சீட்டு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு லிஸ்ட் என்கிட்ட வந்துகிட்டு இருக்கு. அது திமுகவை சார்ந்தவர்கள் எனக்கு தகவல் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் அவர்களுடைய பெயரை சொல்லி அவர்களுக்கு சீட்டு கிடைக்கலாம் அப்படிங்கிற செய்தியை நம்ம தொடர்ந்து செய்தியை வெளியிட போகிறோம். திருவையாறு சட்டமன்ற தொகுதி என்பது திருவையாறு முன்னேறி இருக்கோ இல்லையோ, அதுவும் பின்னடைவு தான் இருக்குது. ஆனால் பூதலூர், திருக்காட்டுப்பள்ளி, செங்கிப்பட்டி போன்ற பகுதிகளெல்லாம் மிகவும் பின்னடைவாக இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களே வெறுப்பில் இருக்கக்கூடிய நிலைமை இருக்குது. அந்த வெறுப்புகள் எல்லாம் மாறி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் துரை சந்திரசேகரன் வெற்றி பெற்றால், திமுக ஆட்சிக்கு வந்தால் நிச்சயமாக துரை சந்திரசேகருக்கு முக்கியமான அமைச்சர் பதவி கிடைக்கும். அந்த வழிவகைகளை துரை சந்திரசேகர் முயற்சி செய்ய வேணும். அதே போல பாஜக அதிமுக கூட்டணி அப்படிங்கிற போது பாஜகவில் இருக்கக்கூடிய பூண்டி வெங்கடேசன் அவர்கள் பூதலூர் திருவையாறு சட்டமன்ற தொகுதிக்குள்ள திருவையாறு பேரூராட்சி, திருக்காட்டுப்பள்ளி பேரூராட்சி, இந்த பகுதிகளெல்லாம் என்னென்ன ஊழல் முறைகேடு நடக்குது, மக்களுக்கு என்னென்ன சேவை செய்யணும், திருக்காட்டுப்பள்ளியில் ஒருங்கிணைந்த பேருந்து நிலையம் வேணும், டாஸ்மார்க்கில் இப்படி ரோட்டோரமாக வச்சு விற்கிறாங்களே, இருபத்தி நாலு மணி நேரம் சரக்கு ஓடுது, இதெல்லாம் நம்ம தட்டி கேட்கணும் அப்படிங்கிற லெவலில் பொதுநல மக்கள் பணிகளை செஞ்சாருன்னா பூண்டி வெங்கடேசனுக்கு எதிர்காலம் இருக்குது. திருவையாறு சட்டமன்ற தொகுதி சம்பந்தமாக இன்னும் பல்வேறு தகவல்கள், உங்கள் பகுதியில் என்னென்ன ஊழல் முறைகேடுகள், உங்கள் பகுதியில் என்னென்ன பணிகள் செய்யலை நடக்கலை அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் பேட்டி கொடுக்கணும்னு விரும்புனீங்கன்னா என்னுடைய நம்பர் ஸ்க்ரீனில் வரும். நீங்கள் தொடர்பு கொண்டு நேர்லேயும் வந்து பேட்டி கொடுக்கலாம், கைபேசியிலையும் நீங்கள் பேட்டி கொடுக்கலாம். திருவையாறு சட்டமன்ற தொகுதிகள் பற்றிய செய்திகளையும் அவ்வப்போது நம்ம வெளியிட தயாராக இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.